Hello friends, MR Vot Tamil. கோவில் வாசல் படியை தொட்டு கும்பிடுவதற்கு பின்னால் இருக்கும் அறிவியல் உண்மை. கோவிலுக்குள் நுழையும் பொழுது பெரும்பாலான பக்தர்கள் கோவில் இருக்கும் நிலைவாசப்படியை தொட்டு நெற்றியில் ஒட்டிக்கொள்வார்கள். இந்த வேலையை நாம் எதற்காக செய்கின்றோம் என்று சிந்தித்து பார்த்திருப்போமா? அந்த காலத்திலிருந்து முன்னோர்களும் இந்த முறையை பின்பற்றி வந்தார்கள். இதற்கு அறிவியல் ரீதியான ஒரு உண்மையும் இருக்கிறது. அது என்ன என்பதை இந்த காணொளியில் நாம் தெரிந்து கொள்வோம். கோயில் படியை தொட்டு கும்பிடுவதற்கான காரணம், முதலில் மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருமே பணிவு இருக்க வேண்டும். ஒரு மனிதன் தலைகணம் இல்லாத பணிவு வந்துவிட்டால் அவன் வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாமல் வாழ்ந்து விடுகின்றான். இதுதான் முதல் விஷயம். இந்த பணிவை நம் வாழ்க்கையிலும் பின்பற்ற வேண்டும். குனிந்து நிமிரும் பொழுது ஒரு மனிதனுக்கு சூரிய நாடி இயக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. படிக்கட்டை விரல்களால் தொடுவோம். தொட்ட விரல்களை நெற்றியில் ஒத்திக்கொள்வோம். இப்படி குனிந்து விரல்களை அந்த நிலைவாசல் படியில் வைத்துவிட்டு சரியாக இரண்டு புறத்துக்கு மத்தியில் நம்முடைய விரல்களை வைத்து லேசாக அழுத்தம் கொடுத்து எடுக்க வேண்டும். இப்படி புருவத்தின் அடிப்பகுதியை நாம் அழுத்தம் கொடுத்து எடுப்பதின் மூலம் அக்குஜா சக்கரம் செயல்பட்டு நம் உடம்பில் இருக்கும் தீய சக்திகளை வெளியேற்றிவிடும். தீய சக்தியானது வெளியேறிய பின்பு நாம் சன்னிதானத்துக்குள் நுழைவோம். இதனால்தான் கோயிலில் இருக்கக்கூடிய நல்ல அதிர்வலைகள் நம்முடைய உடம்பை சீக்கிரம் கிரகித்துக் கொள்ளும். இதனால் பாசிட்டிவ் எனர்ஜி நமக்குள் அதிகமாக செல்லும். இனிமேல் கோயிலுக்கு போகும் பொழுது குனிந்த நிலைவாசல் படியை வலது கையால் விரல்களால் தொட்டு அந்த விரல்களை இரண்டு புறங்களுக்கு மத்தியில் லேசாக வைத்து அழுத்தம் கொடுத்து விட்டு செல்லுங்கள். இறைவனை மனதில் நினைத்து கொண்டு கோயிலுக்கு செல்லுங்கள். உங்களுக்கு இறைவனின் ஆசீர்வாதம் நிறைவாக கிடைக்கும். இந்த அறிவியல் பூர்வமான உண்மையை உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் சொல்லிக் கொடுங்கள். எந்த ஒரு ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தையும் பின்பற்றுவதற்கு பின்பு அதற்கு பின்னால் இருக்கும் நன்மையை நாம் தெரிந்து கொண்டால் அதை ஏளனம் செய்து பேச மாட்டோம். இவையெல்லாம் மூடநம்பிக்கை என்று காலப்போக்கில் மறக்கவும் மாட்டோம். அதற்காகத்தான் இந்த பதிவு.